தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள் இறந்தவர்களுக்கு. அவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் வழங்கிடல் வேண்டும். அதே போல தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், நடிகர் விஜய் அவர்கள் மிக பெரிய அளவில் மன அழுத்தத்தில் இருப்பார். அவருக்கும் அவருடைய தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கும் எங்களுடைய ஆறுதல்களை கூறிக்கொண்டு, நடிகர் விஜய் அவர்கள் உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை விட்டுக் கொண்டு நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். மருத்துவமனைக்கும் சென்று அங்கு காயப்பட்டு இருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தோம். அதே போல இறந்தவர்கள் வீட்டுக்கும் நாங்கள் சென்று ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். PLA Jeganath Misra, நிறுவன தலைவர், நமது மக்கள் முன்னேற்ற கழகம்.
அப்படியே நடந்து வாங்க.